ஓம் நமோ வசிஷ்டாய நமக. மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. நான் உங்கள் ஸ்ரீனிவாசன் அருணாச்சலம். இன்று கண்ணனின் பிறந்த நாள். ஆவணி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் தேய்பிறை அஷ்டமி திதியில் பிறந்தவன் கண்ணன். இந்த வருடம் ஆடி மாத இறுதியில் இன்று கோகுலாஷ்டமி கொண்டாடப்படுகிறது. மனிதர்களாகிய நாம் எல்லோருக்கும் ஜென்ம நட்சத்திரத்தை கொண்டாடும் போது இறைவனாகிய கண்ணனுக்கும் ராமனுக்கு மட்டுமல்ல, சிவனுக்கும் மகா சிவராத்திரி திதியை வைத்து இறைவனை நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த நட்சத்திரம் என்பது சந்திரனுக்குரியது. சந்திரன் என்பவன் உடல் மனதிற்கு உரியவன். உடல் மனம் இருந்தால் போதுமா? ஆதாரத்திற்கு உயிர் வேண்டுமல்லவா? அந்த உயிருக்கு உரியவன் தான் இந்த சூரிய பகவான். எனவே படைப்பின் ஆதாரமாக திகழ்பவன் சூரியன். நட்சத்திரம் மட்டுமே பிறப்புக்குரிய காரணியாக இருக்க இயலாது என்பதை உணர்த்தவே நமது சைவ வைணவ மார்க்கங்கள் திதியை கொண்டாடி மகிழ்கிறது. சரி, அப்படி என்ன திதிக்கு அவ்வளவு சிறப்பு? ஆதியில் உயிர்கள் உருவாவதற்கு முன்னால் எது இருந்தது? ஆதி ஒன்றே உருபொருளாக உருவமற்ற பொருளாக இருந்தது. ஆதியில் இருந்து உதித்தவன் தான் இந்த ஆதவன். இந்த ஆதவனிடமிருந்து உதிர்ந்ததுதான் இந்த பூமி. இந்த பூமியிலிருந்து உதித்தவன் தான் இந்த சந்திரன். இந்த முக்கூட்டிலிருந்து பிறந்ததுதான் நமது ஜீவன்கள், நாம் எல்லோரும் உயிர்கள். இந்த நிகழ்வுக்கு மற்ற கிரகங்களும் துணையாக நமக்கு நிற்கின்றன. எனவே மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூன்று வகையாக இதனை நாம் பிரிக்கலாம், பிரித்து சொல்லலாம். இதில் மூர்த்தி என்பது ஆதவனாகிய சூரியன், தலம் என்பது பூமி, தீர்த்தம் என்பது நமது மதியாகிய சந்திரன். எனவே ஆதியும் மதியின் சேர்க்கையே இந்த திதியாகிறது. அதாவது ஜோதிடத்திலும் கூட சூரிய சந்திரர்களின் இடைவெளி தொடர்பைத்தான் நாம் திதி என்று ஜோதிடத்தில் நாம் கூறுகிறோம்.
உயிர்களின் உற்பத்திக்கு மிக முக்கிய மூல காரணமாக இருப்பது இந்த திதி என்பதே உண்மை. இந்த பூமியில் தொடர்பு இருப்பவர்களுக்கு இந்த நட்சத்திரம் பிரதானமாக தெரிகிறது. ஆனால் ஆதியோடு தொடர்பில் இருப்பவர்களுக்கு திதியே பிரதானமாக தெரிகிறது என்பது யாரும் அறியாத ஒரு ரகசியம். ஆதியும் அந்தமும் மற்ற பரமனையும் பரந்தாமனையும் திதியை வைத்து கொண்டாடுவது இதற்காகத்தான் என்பது ஒரு ரகசிய உண்மை. இறைவன் பல அவதாரங்கள் பூமியில் நிகழ்த்தி இருந்தாலும் ஆதியில் தொடர்பில் இருந்ததற்காகவே ராமனையும் கிருஷ்ணனையும் திதியை வைத்தே நாம் கொண்டாடி தீர்க்கிறோம். நாம் எப்போது ஆதியோடு தொடர்பு கொள்வது? மனதை மறக்கும்போது ஆதியோடு நாம் தொடர்பு கொள்வோம். இந்த மனதை மயக்கும் கண்ணனின் பிறந்த நாளில் அவனை வணங்கி நமது மனதையும் மறந்து வாருங்கள். இனி வரும் காலத்தில் மனதை மறக்கச் செய்யும் வித்தைகளை பற்றி நாம் கதையாடலாம். என்றென்றும் உங்கள் நலம் நாடும் ஸ்ரீனிவாசன் அருணாச்சலம்.